கோவை மாவட்ட இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் ஒன்றிய அரசின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களின் மறைவையொட்டி அனைத்து கட்சிகள் அமைதி பேரணி கீதா ஹால் ரோட்டில் துவங்கி கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் வரை நடைபெற்றது. பின்னர் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியும் இரங்கல் கூட்டமும் நடைபெற்றது. கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் அமைதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற இரங்கல் கூட்டத்தில் இரங்கல் உரையாற்றினார். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி கமிட்டி செயலாளர் மயூரா எஸ் ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் கோவை மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் கருப்புசாமி, வீனஸ் மணி, கணபதி சிவகுமார், மதிமுக ஆர் ஆர் மோகன்குமார், மதிமுக மாவட்ட செயலாளர் கணபதி செல்வராஜ், திராவிடர் கழகம் வீரமணி, இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கட்சி செயலாளர் சி பத்மநாபன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி துணை செயலாளர் எம் குணசேகரன், மாநகர் மாவட்ட திமுக துணை செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், கல்பனா செந்தில், திமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் கார்த்திகேயன், குப்புசாமி, பெரியகடை வீதி பகுதி இரண்டு செயலாளர் வி ஐ பதருதீன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுசி கலையரசன், தாபேதிகா ஆறுசாமி, கோமதிக மாவட்ட செயலாளர் தனபால், எஸ்டிபிஐ இஷாக், திராவிட திராவிட தமிழர் கட்சி வழக்கறிஞர் வெண்மணி, திராவிட மக்கள் இயக்கம் நா ரகுபதி, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் லட்சுமிபதி பிரிட்டோ, திமுக நிர்வாகிகள், வட்டக்கழக செயலாளர்கள் விஜயகுமார், டவுன்பா ஆனந்த், சபரி கோபால், பிரின்ஸ், அனைத்து கட்சிகளின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
இந்திய திருநாட்டினுடைய முன்னாள் பிரதமர் பெருமதிப்பிற்குரிய ஐயா மன்மோகன் சிங் அவர்கள் இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த நேரத்தில் அவர் எந்த மாதிரியான சட்டங்களை எல்லாம் மக்களுக்காக இயற்றி அதன் மூலமாக இந்தியாவினுடைய ஒற்றுமையை பாதுகாப்பதிலும் இறையாண்மையை பாதுகாப்பதிலும் இந்தியா என்பது பல மொழி பல பல மொழி பேசக்கூடிய மக்கள் வாழக்கூடிய ஒரு நாடு. அந்த நாட்டை எப்படி ஒரு ஒருமைப்பாட்டோடு வழிநடத்தினார் என்பது பற்றியெல்லாம் அவரது பல்வேறு சிறப்புகளை எல்லாம் நினைவு கூர்ந்து பேசியிருக்கிறார்கள். அவருடைய ஆட்சி காலத்திலே தான் அவர் இந்தியாவுடைய நிதி அமைச்சராக இருந்திருக்கிறார். அதன் மூலமாக இந்தியாவுடைய இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதிலே அவரது பெரும் பங்கு இருந்திருக்கிறது. இந்தியாவினுடைய பிரதமராக பத்தாண்டு காலம் அவர் இருந்த நேரத்தில் அவர் செய்த சாதனைகளை எல்லாம் எடுத்து சொன்னார்கள். அதே நேரத்தில் நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து வரலாற்றிலே குறிப்பிடத்தக்க அளவுக்கு பல்வேறு சிறப்புகளை அவர் செய்திருக்கிறார்.